வணக்கம், நான் உங்கள் கணேஷ்குமார். நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஆரணி பாராளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக போட்டியிடும் எனக்கு மாம்பழம் சின்னத்திலே வாக்குகளை செலுத்தி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்குமாறு உங்களை இருகரம் கூப்பி அன்போடு பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாம்பழம் சின்னத்திலே வாக்குகளை செலுத்தி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்குமாறு உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொண்டு, தமிழ்நாட்டிலே நடைபெறுகின்ற பொய் புரட்டு ஊழல் ஆட்சிக்கு முடிவுக்கு கொண்டு வர ஒரு புதிய தலைமையை உருவாக்கிட, இத்தனை ஆண்டு காலம் நம்மளை ஏமாற்றியவர்களுக்கு எல்லாம் போதும், புதிதாக யாராவது வரமாட்டார்களா என்ற மக்களின் ஏக்கத்தை பூர்த்தி செய்கின்ற வகையில் இன்றைக்கு ஒரு அமைந்திருக்கக்கூடிய இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியின் கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக எனக்கு நீங்கள் அனைவரும் மாம்பழம் சின்னத்திலே வாக்குகளை செலுத்தி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று இருவரும் கூப்பி உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். பூரா பொய்யை சொல்லி உங்களை ஏமாத்தி வெறும் ஓட்டாக வச்சுக்கிட்டு இருக்கிறதுனுடைய விளைவு நம்மளை சிந்திக்க விடாம செய்யுது. இருபத்தி ரெண்டு வேட்பாளர்கள், ஒரே வேட்பாளர் கூட இஸ்லாமியர் கிடையாது. உங்களுடைய ஓட்டு மட்டும் வேணும், ஆனா உங்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கறதுல பாரபட்சம். அடுத்து வர தேர்தலில் பாத்தீங்கன்னா மூணோ நாலோ எல்லாம் கொடுப்பாங்க. ஆனா இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு வேண்டும் என்று தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் போராடினார் என்று சொன்னால் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தான் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடுக்காக போராடினார். வேற எந்த தலைவர் போராடினார் சொல்லு? நம்ம பசங்க படிக்கிறதுக்கும் வேலை வாய்ப்புக்கு போறதுக்கும் ஒரு இடஒதுக்கீடு வேண்டும் என்று யார் போராடினார்? இஸ்லாமியர்களுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னா யாரும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா இங்க அண்ணன் தம்பியா தோழமையா தான் பழகிட்டு இருக்கோம். ஆனா பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியை தொடர்ந்து செய்கின்ற இந்த திராவிட மாடல், அந்த திராவிட மாடல்னாலே அதான் பிரிச்சு வச்சு அவங்கள ஓட்டா பார்த்து ஏமாத்துறது தான் பேர் திராவிட மாடல். யாருக்கு யாரையும் சேரக்கூடாது, அண்ணன் தம்பியா வாழக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது என்ன இருக்கு பாருங்க, அதுக்கு பேர் தான் திராவிட மாடல். இந்த பொய்யுக்கும் புரட்டுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் மாம்பழம் சின்னத்திலே வாக்குகளை செலுத்தி அனைவரும் பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக கொண்டு வருவதற்கான வேலைகளை அனைவரும் செய்யணும். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி காலத்துல தான் ஒரு இஸ்லாமிய சேர்ந்தவர் குடியரசுத் தலைவராக ஆக்கப்பட்டார், அப்துல் கலாம் அவர்கள். தொடர்ந்து எல்லா தேர்தலையும் பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட காலகட்டத்துல என்ன ஒரு பொய்யான தகவல், பொய்யான ஒரு சூழ்ச்சி, அது இந்த புனித நாள் ரம்ஜான் நாள்ல நீங்க எல்லாம் முடிவெடுக்கணும், சிந்திக்கணும். நமக்கான தலைவர் யார் என்பதை யோசிச்சு நீங்கள் அனைவரும் நடைபெறுகின்ற தேர்தலில் மாம்பழம் சின்னத்திலே வாக்குகளை செலுத்த வேண்டும் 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 என்று கேட்டுக்கொண்டு.
நம்ம ஆரணி நாடாளுமன்ற தொகுதி பொறுத்த வரைக்கும் இருமுனை போட்டி தாங்க. ஒன்று பாமகவா திமுகவா? சரி, இவர்கள் இருவர்களில் யாருக்கு வாக்களிக்க போகிறீங்க? நான் ஒரு விஷயத்த சொல்கிறேங்க. சமீபத்தில் செய்யாறு ஒரு இஷ்யூ வருது. செய்யார் சிப்காட் விரிவாக்கம் மட்டும் இல்லைங்க, செய்யார் கூட்டுறவு சர்க்கரை ஆலை கரும்பு விவசாயிகளுக்கு பார்த்தோன்னா நிலுவைத் தொகையை முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா தரணும். அதை வந்து தராமல் கூட்டுறவு சொசைட்டி அலக்கழிச்சிருந்ததுங்க. அதை எடுத்து விவசாயிகள் பல போராட்டங்கள் எடுக்கிறாங்க, எந்த ஒரு பலன் கிடைக்கல. உடனே என்ன பண்ணுறாங்க, பாமக மாவட்ட செயலர் கணேஷ்குமார் சந்திக்கிறாங்க. அவர் தலைமையில் இரண்டு கட்டமாக போராட்டங்கள் நடைபெறுது. இரண்டாம் கட்ட போராட்டம் மிகப்பெரிய அளவில் விஷயம் ஏற்படுது. உடனே ஒரு வாரத்தில் பார்த்தோன்னா அந்த கவர்மெண்ட் பார்த்தோன்னா முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா நிலுவைத் தொகை கொடுத்துட்றாங்க. சரி, ஏன் அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்னா, அப்போது அந்த இடத்துல ஒரு மெம்பர் தலைவராக இருக்கிற அந்த கூட்டுறவு சொசைட்டி தலைவராக இருந்தவர் தான் யாருன்னா டிஎம்கே வேட்பாளர் அணிக்கும் எம்எஸ் தரணிவேந்தன். இப்போ என்ன சொல்கிறேன்னா, இவங்க ரெண்டு பேரில் யார் மக்களுக்காக போராடுறாங்க நீங்களே யோசிங்க, சிந்திச்சு வாக்களிங்க. பஞ்சாப் விவசாயிகளுக்கு குரல் கொடுத்த அதே திமுக அரசு இங்கே நம்ம செய்யார்ல சிப்காட் விரிவாக்கன்ற பேரில் வேளாண் வேலைகளை கையகப்படுத்துறீங்க. அதை எதிர்த்து போராடின விவசாயிகளை ஒரு பயங்கரவாதியாக கருதி குண்டாசில் தானேங்க போட்டீங்க. அவங்க சிப்காட் வேணாம்னு சொல்லலையே, விளைநிலம் பதில் தரிசு நிலம் பயன்படுத்துங்க தானே சொன்னாங்க. ஒரு பயங்கரவாதியாக கருதி அவங்க பல தரப்பட்ட சிறையில் போட்டீங்க, திருச்சி, திருநெல்வேலி, வேலூருன்ட்டு. அவங்கள எல்லாரையும் தான் சொந்த சிறையில் மீட்டது யார்? இப்போ ஆரணி நாடாளுமன்ற வேட்பாளர் நிற்கும் திரு கணேஷ்குமார் அவர் தானேங்க. நீங்கள் உண்மையிலே விவசாயிகளை நீங்கள் ஆதரவு தெரிவிக்கினா இந்த முறை உங்களுடைய பொன்னான வாக்கை மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து பெரிய வாக்குல வித்தியாசத்தில் வெற்றி பெறுவீங்க.
இரண்டு மணி அளவு நைட்டு, நடுராத்திரி ரெண்டு மணிக்கு போட்டிருந்த கொட்டாயில இருந்த அத்தனை பேரையும் வந்து அள்ளிட்டு போறாங்க. இது இல்லாம அவங்களா பேரை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு யார் யார் இந்த போராட்டத்தை கிராமங்கள்ல முன்னிருந்து கொண்டு வராங்க, யார் முன்னாடி நின்று இதை செய்யறாங்க, அவங்களோட நேம் லிஸ்ட் எடுத்து ஊருக்கு ரெண்டு பேர் தூங்கிட்டு இருந்தவங்கள, வீட்டில் படுத்துட்டு இருந்தவங்கள அவங்க பெண்களை போய் கையை பிடிச்சி இழுத்து தகாத முறையில் நடந்து எங்கே உன் வீட்டுக்காரன் வரலன்னா அவனை தூக்கிட்டு போயிடுவேன், அது பண்ணிடுவேன்னு மிரட்டி இருபத்தி மூணு பேரை கைது செய்கிறாங்க. இருபத்தி மூணு பேரை கைது செய்தது என்பது பார்த்தீங்கன்னா ஒரு என்ன தீவிரவாதியை தேடுதல் வேட்டை நடத்துகிற மாதிரி இந்த பகுதியில் சுத்துப்பட்ட கிராமங்களை ஒரு அச்சுறுத்தி, மக்களை அச்சுறுத்தி கொண்டு போய் இருபத்தி மூணு பேரை கைது செய்கிறாங்க. இருபத்தி மூணு பேரை கைது செஞ்சாங்க. எத்தனை ரெண்டு மணிக்கு கொண்டு போய் அஞ்சு மணிக்கு ரிமாண்டு கொடுத்து மூணு மணி போல வேலூர் சிறையில் வைக்கிறாங்க. சரி, அடுத்த நாள் காலையில் நாங்கள் வேலூர் சிறையில் போய் மனு போட்டு அந்த கைதிகளை பார்க்கலான்னு உறவினர்கள் சென்றா அதில் அஞ்சு பேரை மட்டும், இந்த காஷ்மீர்லலாம் இருக்கிற தீவிரவாதிகளை செய்வாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒருத்தர் பாளையங்கோட்டை சிறை, ஒருத்தர் மதுரை சிறை, ஒருத்தர் கோயம்புத்தூர் சிறை, ஒருத்தர் கடலூர் சிறை, ஒருத்தர் திருச்சி சிறை, ஒரு ஒரு ஆளையும் தனித்தனியாக பிரித்து, ஏன்னா அச்சுறுத்தல், இந்த மக்களை எப்படியெல்லாம் அச்சுறுத்தினா இந்த மக்கள் மீண்டும் வெகுண்டெடுத்து போராட மாட்டாங்க, கேட்குற இடத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு நிலத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு ஒரு தவறான கண்ணோட்டம். இது யார் வந்து ஐடியா கொடுக்குறாங்க அப்படின்றது வந்து தெரியாத சூழ்நிலையில இப்படியெல்லாம் இவங்களை அச்சுறுத்தலாம் அப்படின்னு பண்ணி பண்ணாங்க.
இந்த பின்னணியிலேருந்து இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இதில் இதை பார்த்தீங்கன்னா இதை அதிகாரி செஞ்சாலும் சரி, அரசாங்க அமைச்சர் செஞ்சாலும் செஞ்சு தவறு தான். இந்த தவறை வந்து யார் செய்திருந்தாலும், படித்த அதிகாரி செய்தாலும் சரி, யார் செய்திருந்தாலும் தவறு தவறு தான். அந்த தவறை வந்து நியாயப்படுத்துவது எந்த விதத்தில் சரியா இருக்காது. இதில் அமைச்சர்கள் இருக்கிறார்கள்னா நூறு சதவீதம் இருக்கிறார்கள். இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் ஏவா வேலு அவர் பேரை கூட தான் நாங்கள் சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம். இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் இருக்கிறாங்க. இவங்களுடைய பெரும் பங்களிப்போடு தான் அடக்குமுறை இன்றைக்கு கட்டவிழ்த்து விடப்படுகிறது என்ற ஐயம் எங்களுக்கு வந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் இவங்களுடைய உறுதுணை இல்லாமல் இவ்வளவு அராஜகமாக பட்டா இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கொட்டாயை பிரித்து இவங்களை அடக்கிறது, குண்டாஸ் போடுறது, இதெல்லாம் வந்து நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை. எந்த ஒரு அதிகாரியும் தன்னிச்சையாக முடிவெடுத்து குண்டா சட்டம் போடுவதற்கான வாய்ப்புகள் என்பதெல்லாம் நடைமுறை இந்த காலகட்டத்தில், ஏன்னா மீடியாலாம் வந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது.
ஓட்டு போட்டா வந்து பாப்பாரா, பார்க்க முடியுமா, மூஞ்சி காட்டுவாரா, கேட்டு பாருங்க. செஞ்சிருக்காரா, அப்புறம் எனக்கு ஓட்டு போடுங்க. உரிமையா நான் கேட்கறேன். ஏன்னா எனக்கு அந்த தைரியம் இருக்கு. மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை. ஒருத்தர்கிட்ட அஞ்சு பைசா வாங்காம கிட்டத்தட்ட நூத்தி பதினாறு கோடிக்கு அஞ்சு வருஷத்துல அந்த தொகுதிக்கு நான் திட்டத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். என்னோட இது மட்டும் முயற்சியில. அது இல்லாம ஜெனரல் ஃபண்டு, வராக நதி ஸ்கீம் கொண்டு வந்திருக்கிறேன், நந்தன் வாய்க்கால் திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி நமக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் நம்ம கொண்டு வரதான் போறோம்.
வன்னி, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல, காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.